போன வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்க பதினோராவது சாப்டரு, அதில் வந்து சுலபமான பணம் என்ற ஆபத்து அந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் பனிரெண்டாவது சாப்டர் ஆயத்தம் செய்வது மட்டுமே வாழ்க்கை அல்ல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது படிக்க முடியாதவங்களுக்கு அல்லது இதை பற்றின விழிப்புணர்வு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தயவு செஞ்சு வந்து உங்களுக்கு கேட்க பிடிக்கல, போர் அடிக்குதுன்னா வேறு யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு விழிப்புணர்வு தான் இது, சரிங்களா? ஒரு சில பேர் அறியாமையால் செய்யக்கூடிய சில தவறுகள் இதனால் வந்து தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் அப்படி இதிலிருந்து கற்றுக்கொண்டு சில விஷயங்களை தெரிந்து கொண்டு விழித்து கொண்டேன் அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகே, அப்போது சென்னையில் ஊபர், ஓலா டாக்ஸிகள், ஆட்டோக்கள் வந்திருக்கவில்லை. ஒரு இடத்திற்கு போவதற்காக ஆட்டோ தேடினேன். மினுமினுக்கும் பச்சை சட்டை அணிந்து காக்கி பேண்ட்டுடன் கல்லூரி மாணவன் போலிருந்த ஆட்டோ ஓட்டுநர் தான் அந்த வழியில் வந்தார். ஆட்டோவே ஒரு தினுசாக இருந்தது. அப்போதுதான் <clears throat> paint அடித்தது போன்ற பளபளப்பு, மெத் மெத்தென்று இருந்த கனமான ரெக்ஸின் சீட்டு அமர்ந்ததும் கவனித்தேன். கூரை வழி நல்ல வெளிச்சம். காரணம் ஆட்டோவில் டாப் அப்படி. காப்பி கலர் புது ரெக்ஸினில் நான்கு டிரான்ஸ்பரண்ட் ரெக்ஸின் கட்டங்கள் தவிர அந்த கூரை உள்ள பக்கம் ஏதோ டைல்ஸ் போட்டது போல கட்டங்கட்டமாய் இருந்தது. தவிர அதில் வரையப்பட்டிருந்த நீல நிற பூக்கள். எங்கே போக வேண்டும் என்றும் வாடகையையும் பேசிக்கொண்டு கிளம்பினோம். நான் சொன்ன வாடகைக்கு ஒப்புக்கொண்டார். நிதானமாக போன ஆட்டோவில் நல்ல பாட்டு சத்தம். ஓட்டுநர் தலைக்கு மேல் இடது பக்கம் டிரான்சிஸ்டரில் இருந்துதான் ஒலித்து கொண்டிருந்தது. என்னப்பா இது உன் சொந்த ஆட்டோவா? ஆமாம்.
என்ன இவ்வளவு பிரமாதமாக இருக்கு, இதெல்லாம் செய்ய ரொம்ப செலவாகுமே. அதற்கு அவர், ஏன் சார் அப்படி கேட்குறீங்க? இல்லை, ஆட்டோன்னா அழுக்கா பழசா இருக்குமே, அதான் கேட்டேன். ஒரு நாளெல்லாம் ஓட்டினால் என்னப்பா கிடைச்சிரும் உனக்கு? அதுக்கு இவ்வளவு செலவு செய்து ஆட்டோ மெயின்டைன் செய்கிறீங்களே. என்னை திரும்பி பார்த்தவர் முகத்தில் ஆச்சரியம். ஏன் சார் செலவழித்து நல்லா வச்சுக்க கூடாதா என்றார். தாராளமாக வச்சுக்கலாம்ப்பா, நல்லாவே இருக்குது. நான் கேட்கறது வர்ற வருமானத்துக்கு இதெல்லாம் கட்டுப்படியாகிறதா என்றுதான். அந்த கணக்கு பார்த்தா முடியுமா சார் என்றார் அவர். நாளெல்லாம் இதில் தான் சார் நான் இருக்கிறேன். நான் சௌகரியமாக வாழ்கிறதுக்கு நான் கணக்கு பார்த்தா முடியுமா சார் என்றார். அவ்வளவுதான். வாழ்க்கையின் ஒரு முக்கிய ரகசியத்தை போகிற போக்கில் சொல்லிவிட்டார். நல்லா கவனிக்கணும் இந்த இடத்துல. வாழ்க்கையின் ஒரு முக்கிய ரகசியத்தை போகிற போக்கில் சொல்லிவிட்டார். அந்த சின்ன வயதிலேயே வாழ்க்கை ரகசியத்தை தெரிந்து வைத்திருந்தார். இது என்ன பெரிய ரகசியமா என்று கேட்க தோன்றுகிறதா? அடுத்த அனுபவத்தை சொல்கிறேன், கேளுங்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. அது வந்தது வளைகுடா நாடுகளில் ஒன்றிலிருந்து. நம் தமிழ்நாட்டிலிருந்து பல ஆண்டுகளுக்கு முன்பு வேலை தேடி சென்றவர் ஒருவர் என் புத்தகங்களை படித்தவர். வாசகர் அந்த வாசகர் எழுதியிருந்தார் இவ்வாறு: சென்னை வரும்போது சந்திக்க வேண்டும் என்றார். வந்தபோது சந்தித்தார், பேசினோம், மகிழ்ச்சியாக திரும்பி போனார். உரையாடலை சுருக்கமாக சொல்வது என்றால், இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அங்கேயே வேலை செய்பவர், நல்ல சம்பளம், ஊரில் வீடு வாங்கியாயிற்று, சேமிப்புக்காக ரூபாய் அறுபது லட்சத்துக்கு மேல் இருக்கிறது, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்தாயிற்று, வேற என்ன வேண்டும், திரும்பி வந்துவிடலாமே என்றேன். அதற்குத்தான் உங்கள் ஆலோசனை வேண்டும் என்றார் அவர். வேலையை விட பயமாக இருக்கிறது, சேமிப்பு போதுமா என்று தெரியவில்லை என்று அவர் சொல்ல, உங்கள் வயது என்ன என்று நான் கேட்டேன். அறுபத்தி ஐந்து என்றார் அவர்.
அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது மற்றும் அவர்களது சொந்த அனுபவங்கள் காரணமாக பலருடைய மனதில் பதிந்து போன தகவல், பணம் அரிதானது, பணத்தை சேமிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும் என்று சேமித்து கொண்டு மட்டுமே இருந்தால் அது சரியா? சுனில் கவாஸ்கர் தெரிந்திருக்கலாம். டெண்டுல்கருக்கும் முந்தைய தலைமுறை இந்திய பேட்ஸ்மேன். அப்போதுதான் உலகக்கோப்பை ஒரு நாள் போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. அப்போதெல்லாம் ஒரு நாள் போட்டிகளில் ஒவ்வொரு அணியும் அறுபது ஓவர்கள் ஆட வேண்டும். அந்த கோப்பையின் பெயர் புருடென்ஷியல் கப். இந்தியா முதன்முறையாக கலந்து கொள்கிறது. டெஸ்ட் பந்தயங்கள் என்னும் ஐந்து நாள் போட்டிகளில் கவாஸ்கர் சிறந்த பேட்ஸ்மேன். இந்தியா இங்கிலாந்து போட்டி ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று நடக்கிறது. தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்கிய கவாஸ்கர் அவர் விக்கெட்டை பறி கொடுக்கவே இல்லை. எதிர்பக்கம் மற்ற பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருவராக அடித்து ஆட்டம் இழக்கிறார்கள். ஆனால் கவாஸ்கர் கடைசி வரை அவுட் ஆகாமல் கேரிட் the bad ஆக அறுபது ஓவர்களும் முடிந்து இந்திய இன்னிங்ஸ் நிறைவான பின்புதான் வெளியே வந்தார். அன்றைய ஒரு நாள் போட்டியில் அவர் எடுத்த ஓட்டங்கள், அதாவது ரன்கள் முப்பத்தி ஆறு, சந்தித்த பந்து வீச்சுகள் நூற்றி எழுபத்தி நான்கு. அதனுடைய விளைவு, இந்திய அணி படுமோசமாக தோல்வியடைந்தது. இந்திய அணியின் ஸ்கோர் நூற்றி முப்பத்தி ரெண்டு, விக்கெட் வந்து மூணு விக்கெட் எடுத்திருந்தாங்க. அதாவது மூன்றே மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து நூற்றி முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை எடுத்திருந்தது. முதலில் ஆடிய இங்கிலாந்து எடுத்திருந்த ஸ்கோர் நூ முன்னூற்றி முப்பத்தி நான்கு. தோல்வி சகஜம்தான். இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்திய அணி விக்கெட் இழக்காமல் ஆடுகிறேன் என்று மிக பாதுகாப்பாக தற்காத்து ஆடி படுதோல்வி அடைந்தது தான் மிச்சம். பாதுகாத்த இழக்காத ஏழு விக்கெட்டுகளால் என்ன பயன்? அவற்றுக்கு ஆட்டத்தில், சீரிஸில், ரெக்கார்டுகளில் எந்த மதிப்பும் இல்லை. ஆனால் கவாஸ்கர் அதைத்தான் செய்தார்.
வாழ்க்கை போட்டியில் சேமிக்கும் பணம் கிரிக்கெட்டின் விக்கெட்டுகளுக்கு இணையானது. சௌகரியமாய் சந்தோஷமாய் வாழ்வது கிரிக்கெட் போட்டியில் ஓட்டங்கள் எடுப்பது போல. விக்கெட் போய்விடாமல் ஆடு. ஓவர்கள் இருந்து விக்கெட் இல்லாவிட்டால் ஓட்டங்களும் அதனால் வெற்றியும் பறிபோகும் என்று சொல்லப்படுவது உண்மைதான். ஆனால் மீதமாகும் வெற்று விக்கெட்டுகளால் பலனில்லை. ஓட்டங்கள் எடுப்பதுதான் வெற்றியை தரும். அதுபோல பிற்கால வாழ்க்கைக்கு பணத்தை சேமிக்க வேண்டும்தான். ஆனால் வாழ்க்கை முழுக்கவே சேமித்தால் அதனால் என்ன பயன்? பணம் பயன்பட பயன்பட வேண்டும் அல்லவா? சிந்தனையாளர் ரஸ்கின் மேசை மீது எப்போதும் வைத்திருந்த ஒரு செய்தி டுடே, நாளைய தேவைகள் முக்கியம்தான், அதற்காக சேமிக்கத்தான் வேண்டும். அதே சமயம் இன்றைய தேவைகளும் முக்கியம்தானே. இங்கே இதுதான் ரொம்ப முக்கியமான வாக்கியம். அது நாளைய தேவைகள் முக்கியம்தான், அதற்காக சேமிக்கத்தான் வேண்டும். அதே சமயம் இன்றைய தேவைகளும் முக்கியம்தானே. வாழ்க்கை அறுபது வயதுக்கு மேல் பணி ஓய்வுக்கு பின் வாழ வேண்டியது என்றும், அந்த காலகட்டம் வரை செய்ய வேண்டியது அதற்கான ஆயத்தம் மட்டுமே என்றும் சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா இதை வந்து நினைவில் வச்சுக்கணும். வாழ்க்கை அறுபது வயதுக்கு மேல் பணி ஓய்வுக்கு பின் வாழ வேண்டியது என்றும், அந்த காலகட்டம் வரை செய்ய வேண்டியது அதற்கான ஆயத்தம் மட்டுமே என்றும் சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக பலருடைய பிரச்சனை அவர்களிடம் பணம் இல்லாதது அல்ல, பணத்தை தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மனநிலை இல்லாததுதான் பிரச்சனை. இதில் நான் வந்து உங்களுக்கு பெருசாக வந்து விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மள பல பேர் வந்து இப்படிப்பட்ட மனநிலையோடு தான் இருக்கிறாங்க. அது எல்லாருக்குமே பொருந்தும். குறிப்பாக வந்து இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, மேலே இருக்கிறவன் வந்து நிறைய சம்பாதிச்சிட்டான் சம்பாதிச்சிட்டான் அப்படின்னுட்டு அதுக்காக வந்து செலவு பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல, சம்பாதிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, சரிங்களா? இலக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பக்கத்தில் நம்ம குடும்பம் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்கிறாங்க, அம்மா அப்பா இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க. ஒரு நல்லது கெட்டது வருது, ஒரு வீடு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, வண்டி வேலை வைக்கிது, இன்சூரன்ஸ் ஒன்று போடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சில செலவுகள்லாம் வந்து செலவு பண்ணாமலே வந்து சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும் சேர்த்து வைக்கணும்னு சேர்த்து வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் வந்து இந்த சாப்டரில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நடந்துக்கங்க. அடுத்து பதிமூணாவது சாப்டர், பாதுகாப்புக்கு செய்யும் செலவு வீணா அப்படின்ற சாப்டரு அடுத்த வீடியோவில் நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.